நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிழக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கராந்தபுரம் எஸ் அனாசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் என் சந்தாதாரர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சுக்கிரன் உச்சம் பெற்று செவ்வாய் கூடினால் அதனால் வரும் கோடீஸ்வர யோகம் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். அடியேன் எனது அனுபவங்களைத்தான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் இந்த வலைதளத்தில் என்பது உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இந்த அடியேன் போடும் வீடியோவை பார்க்கும் பல நேயர்கள், பார்வையாளர்கள் என்னிடம் பலன் கேட்பதற்கு விருப்பப்பட்டு நிறைய வருகிறார்கள். நிறைய பேர் ஆன்லைனில் பேசுகிறதுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. என்னால் இயலவில்லை. காரணம் என்ன கேட்டிங்களா, அதிகம் பகல் பூரா பார்க்கறதுனால இரவில் பேச வாய்ப்பில்லை. அடியேன் வந்து அழைப்பு அழைப்பு கொடுத்தால் நேரில் வாருங்கள், நிறைய தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்வதுதான் என்னுடைய வழக்கமாகிவிட்டது. அலைபேசியில் பேசுவது அவ்வளவு சிறப்பாகவும் இருக்காது, விரிவாகவும் இருக்காது. அது எனக்கு நிறைவும் இல்லை. ஒரு பெரியவர், என்னுடைய வாடிக்கையாளர், அதாவது பார்வையாளர், அவர் வந்து வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கார். அடியேன் பாடல்களை பாடி பலன் சொல்வதால், அவருக்கு பாடல்கள் மிகவும் பிடித்திருப்பதால் அவருக்கு ஒரு ஆர்வம் வந்துவிட்டது, ஆசை. நமது ஜாதகத்தில் ஏதாவது பாடல் இருக்குமா, இந்த ஜோதிடர் சொல்வாரா என்று அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது, ஆசையும் வந்துவிட்டது. எனக்கு ஃபோன் பண்ணுகிறார். அடியேன் சொன்னேன், ஐயா மன்னிக்கவும், நான் வந்து அலைபேசியில் பலன் சொல்வதில்லை, முடிந்தால் நேரில் வாருங்கள், நிறைவாக தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னேன். அவர் வந்து வருகிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு என்னுடைய அலைபேசி எண், அலுவலக விலாசம், லொக்கேஷன் அனைத்தும் வாங்கி கொண்டார். குறிப்பிட்ட நாளில் அனுமதி பெற்று வந்தார்.
அவருக்கு வயது எழுபத்தி ஒம்பது, கம்பீரமான தோற்றம், கட்டுக்குலையாத உடல், வெளிச்சம் மிகுந்த கண்கள், முறுக்கு மீசை, பார்த்தால் நமக்கு பயம் வரும், அப்படி ஒரு தோற்றம். எழுபத்தொம்பது வயசுலையுமே விரைப்பாக இருக்கிறார். குச்சில ஊனில் தானாக கார் ஓட்டி வந்தானே பார்த்தேங்க. வந்துட்டு என்னை அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டு, ஐயா இந்த ஊரில் வந்திருக்கிறேன், உங்கள்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லி அவரின் ஜாதகத்தை மட்டும் கொடுத்தார். அவருக்கு இரண்டு மகன், ஒரு மகள், அஞ்சாறு பேரன் பற்றி இருக்காங்க. அதெல்லாம் கொண்டு வரல. ஐயா என்னுடைய ஜாதகத்தில் உங்களோட வீடியோ தொடர்ந்து பார்ப்பேன், நிறைய பாடல் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்குது. ஆனால் என்னுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஏதாவது பாடல் இருக்கிறதா? என் வாழ்க்கையில் நிறைய சம்பவம் நடந்திருக்கிறது, அதற்குரிய பாடல் இருக்கிறதா தெரிந்து கொள்ளத்தான் வந்தேன் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அவரின் ஜாதகத்தை என்னிடம் கொடுத்தார். ஜாதகத்தை வாங்கினோம், கணித்து பார்த்தோம். அவர் ஜாதகத்தில் ஒரு பதிமூணு பாட்டு பாடினார். எத்தனை பாடல்? பதிமூன்று பாடல் பாடினோம். அனைத்துக்கும் ஆம் என்று சொன்னார், ஒன்று கூட மறுக்கலை. ஆனால் அதில் மிக முக்கியமான பாட்டு, அவர் வாழ்க்கையே திசை திருப்பிய ஒரு ரெண்டு பாடல், அதை உங்களுக்கு அவசியம் சொல்லணும். ஏன்னா இது என் மனசில் அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டேன். ஐயா உங்களுடைய வீடியோ போட போகிறோம், உங்களுடைய கட்டத்தை போட்டு உங்களுக்கு சொன்ன கருத்து சொல்ல போகிறேன்னு சொன்னேன். சந்தோஷமாக செய்யுங்க ஐயா, ஒன்றும் மறுப்பலைன்ட்டார். ஒரு கண்டிஷன் சொன்னார், ஊரையும் சொல்ல வேண்டாம், பேரையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிவிட்டார். நான் எப்பவும் சொல்லுவதில்லை ஐயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கியாச்சு. அவர் கட்டம்தான், ஸ்க்ரீனில் பாருங்கள். பதினொன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பன்னிரெண்டு ஐம்பது ஏஎம். பதினொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பன்னெண்டு ஐம்பது ஏஎம். பிறந்த ஊர் பொள்ளாச்சி. ஊரை சொல்லியாச்சு, பிறந்த இடம் பொள்ளாச்சி ஏரியா, பேர் வேண்டியதில்லை. மகர லக்கணம் ஸ்க்ரீனில் பாருங்கள். மகர லக்கணம், லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கிரன் செவ்வாய், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் சூரியன் புதன் சந்திரன், லக்கணத்துக்கு ஆறாம் எட்டில் சனி பகவான் ராகு, லக்கணத்துக்கு எட்டில் குரு பகவான், லக்கணத்துக்கு பன்னெண்டில் கேது. இவர் பிறக்கும்போது கேதுச ஒரு பதினோரு மாதம் பத்து நாள். அதுக்கப்புறம் சுக்கரசு ஒரு இருபது, சூரியச ஒரு ஆறு, இருபத்தாறு, சந்திரன் பத்து முப்பத்தாறு, முப்பத்தாறுக்கு அப்புறம் செவ்வாதசை ஆரம்பம் ஒரு ஏழு வருஷம்.
இவருக்கு அடிக்கடி அடியே ஒரு பாடல் என்ன கேட்டீங்களா? முதல் பாட்டு, ஐயா உங்கள் லக்கணாதிபதி பாவராக போயிட்டார், மறைந்திருக்கிறார். அதனால் ஒரு பாடல் சொல்கிறேன் பாருங்க. அருள் ஜன்ம லக்கணாதிபதி பாவனாய் வியம் ஆறிட்டில் மறுவின் மெய்தனக்கு நன்மை வரும் சவுக்கியம் உண்டாம். உருவமாம் லக்கணத்ததிபதி உத்தமனாகி பெருமை சேர் ஐந்து ஒன்பதில் இருக்க நற்பன் உரிப்பாயின் பாட்டிருக்கு. அற்புதமான பாடல் இது. அடிக்கடி அடியன் வந்து லக்கணாதிபதி சுபரா பாவரா அப்படின்னு பார்த்ததுக்கப்புறம் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் இதுதான். ஒவ்வொரு ஜோதிடரும் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான விதி. லக்கணாதிபதி பாவரா இருந்தால் ஆறு எட்டு பன்னில் மறையலாம், குற்றமில்லை. சுபர் பார்த்தால் சிறப்பு. அதே நேரத்தில் லக்னாதிபதி சுபரா வந்தால் மறையக்கூடாது. கோணத்தில் இருப்பது மிகச்சிறப்பு. கேந்திரம் குற்றமில்லை, திரிகோணம் மிக சிறப்பு என்பது அந்த பாடலின் அந்த சுருதியின் கோட்பாடு. அடியேன் அடிக்கடி சொல்வது, சுருதியின் கோட்பாடு சரியாக அமைத்து விட்டால் விதிகளுக்காக அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிட புதையல் எங்கே இருக்குது என்றால் பாரம்பரிய நூலில் இருக்கிறது, சுருதிகளில் தான் இருக்கிறது ஜோதிட புதையல். அடியேன் சொன்னதற்கு, ஐயா உங்கள் லக்னாதிபதி சனி பகவான் பாவராயி ஆறில் மறைஞ்சிருக்கார், கூட ராகு சம்மந்தப்பட்டிருக்கார். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு மெய்தனக்கு சவிக்கம் உண்டாம். ஆரோக்கியமான உடம்பு உங்களுக்கு கட்டுக்கோப்பான உடலாக இருக்கும். இப்போ முறுக்கு மீசை, உருட்டு கண்கள், தேகாத்திரமாக இருக்கிற பார்த்தீங்கன்னா பயில, அது என்ன காரணம்? சனி பகவான் பாவராக வந்து மறைஞ்சது தான் காரணம் சொன்னோம். இதுவரை அவருக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, எந்த நோய் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கிறார், கம்பீரமாக இருக்கிறார். அதாவது அவர் கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, இருந்தாலும் நல்ல வெளிச்சத்தோடு இருக்கார், நல்ல பசி உணவோடு இருக்கிறாரு, தானாக செயல்படுறாரு, யாரையும் சார்ந்து இருக்காமல். தனியாக காரு நாலு மணி ஓட்டு வரணும் பார்த்துக்கங்க, அது எவ்வளோ வலிமை இருக்கணும், எவ்வளோ தெளிவு இருக்கணும். அதான் அதுக்கு காரணம் லக்கணாதிபதி பாவராக போய் மறையிறது சிறப்பு என்பது கருத்து. அடுத்து பார்த்தீங்களா, இவருக்கு ஐயா உங்களுக்கு வந்து ஒரு பாடல். நீங்கள் பிறக்கும்போது பார்த்தீங்களா, கேதிசை ஒரு வருஷம் இருந்துச்சு, சுக்கரசை இருபது, சூரிய ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் திசை வரும்போது உங்களுக்கு ஒரு பலன் நடந்திருக்கும் ஐயா. அந்த பலனுக்கு ஒரு பாடல் சொல்கிறேன், சரியான்னு சொல்லுங்கன்னு சொன்னேன். சொல்லுங்க பார்க்கலாம் என்றார். சொல்லுங்க பார்க்கலாம் என்றார். சொன்னேன். இப்போ பாருங்க, அதாவது இன்றைய ஜோதிடர்கள், குறிப்பாக சில பிரபலங்கள் புலிப்பாணி நூலை குப்பை என்று சொல்லும் முட்டாள்களுக்கு இந்த பாடலை தெரிந்து கொள்ளட்டும். ஏன்னு கேட்டால் புலிப்பாணி ஒரு அற்புதமான நூல் என்று அடிக்கடி வலியுறுத்துகிறோம். காரணம் என்று கேட்டால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பயன்படுத்தி ஜெயித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்பொழுது மூல நூல் குப்பை என்றும் குப்பை தொட்டில் போடு என்று சொல்லக்கூடிய மகா மேதைகள் இருக்கும் இருக்கிறார்கள், இருக்கட்டும். அதை பாட தெரிஞ்சுக்கங்க. வீரப்பா இன்னும் ஒன்று புதுமை கேடு, வீரப்பா இன்னும் ஒரு புதுமை கேடு, விளம்புகின்றேன் வீரின் வீட்டில் தானும் ஆரப்பா அசுரகுரு செவ்வாய் கூடில் அப்பனே அமங்களை அணைந்து வாழ்வான்.
கூரப்பா குமரனுக்கு வித்தை புத்தி குவளையத்தில் நிதி உண்டு சிற்பினூல் பார்ப்பான். சீரப்பா போகராட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி செப்பினேன் பாட்டு. அந்த பாடலை மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். வீரப்பா என்னும் ஒரு புதுமைகேழு விளம்புகண்டின் வீரில் வீட்டி வீரியன் வீட்டில் தானும் அசுர ஆரப்பா அசுரகோரு செவ்வாய் கூடினால் அப்பனே அமங்களை அணிந்து வாழ்வான். இதுக்கு என்ன அதுன்னு கேட்டிங்களா, வீரியன் என்றால் மூன்றாம் இடம். மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகன் அமங்களை அணிந்து வாழ்வான் என்பது பாடல். ஐயா, உங்களுக்கு செவ்வாய் திசை நடைபெறும் காலத்தில், ஏன்னா சுக்கிரசை வந்து உங்களுக்கு இளமையிலேயே முடிஞ்சிருச்சு, சுக்கிரசில இளமையே முடிஞ்சிருச்சு, அதாவது இருபத்தி வயசுல முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து அந்த சான்ஸ் கொடுக்காது. செவ்வாய் திசை வரும்போது நீங்கள் சரியான பருவம், அப்போ உங்களுக்கு வந்து ஒரு விதவை பெண்ணோட தொடர்பு ஏற்படும். ஒன்று திருமணம் முடியணும் அல்லது தொடர்பு இருக்குன்னு சொன்னோம். அவர் சொன்ன கருத்து சத்தியமான உண்மை. எனக்கு செவ்வாய் திசை நடைபெறும் காலத்தில் ஒரு விதவை பெண் தொடர்பு ஏற்பட்டு அவளை ரகசியம் திருமணம் செய்து கொண்டு பத்து வருடம் வாழ்ந்தேன். அந்த பெண் வந்த பிறகு என் வாழ்க்கையில் செல்வங்கள் பெருகியது என்றார். அது சொன்ன, அதாவது குமரனுக்கு வித்தை புத்தி குவளையத்தில் நிதி உண்டுன்னு சொன்ன பாருங்க. அந்த மாதிரி பெண்களை தொடும்போது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கோ அல்லது பொருள் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இல்லைன்னு கேட்டிங்களா, முக்கியமாக கவனிக்கணும். நான் அந்த துணை விதியில் சொல்ல தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் மூணில் செவ்வாய் சுக்கிரன் இருந்து மூன்றாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு விதவை பெண் தொடர்பு ஏற்படும் என்பது பாடலின் சாராம்சம். இது எல்லோருக்கும் ஏற்படும் என்றால் ஏற்படாது. அதையும் புரிந்துக்கணும். எல்லாரும் உடனே ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு மூணில் செவ்வாய் சுக்கிரன் இருக்குது அப்படிங்கிற கனவுக்கு போயிடக்கூடாது. இதில் விதியும் உண்டு, விதிவிலக்கும் உண்டு. அந்த வெளியே பின்னாடி சொல்கிறேன். ரெண்டாவது பாடல் சொன்னோம், ஆமாங்க ஐயா உன் ஆமா உண்டுன்ட்டார். அதன் பிறகுதான் என் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது என்று சொன்னார். ரைட்டு. அடுத்தபடி இன்னொரு முக்கியமான பாட்டு சொன்னோம். என்ன சொன்னால், உங்களுக்கு உங்களுக்கு வந்து பெண்களுடைய சிநேகிதம், நீ எவ்வளோ தான் கட்டுப்பாடாக இருந்தாலும் எவ்வளோ தான் ஒழுக்கமாக இருந்தாலும் அங்கங்கே அப்பப்போ சில பெண்களுடைய பழக்க வழக்கம் ஏற்பட்டு அப்படி அப்பப்போ உதறிட்டு வந்துடுவீங்கன்னு சொன்னோம். அது நடந்ததுன்னு சொன்னார். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்களா, அது ஒரு ஜா பாடல் இருக்குது. அழகான பெண்கள், இளமையான பெண்கள் இவரை தேடி, இவருடைய இளமை காலத்தில், இப்போலாம் இல்லை, இவருடைய இளமை காலத்தில் அப்படி தேடி வந்தது. அதுக்கு என்ன கேட்டிங்கன்னா, அதுக்கு ஒரு பாடல் சொல்கிறாங்க பாருங்கள், அருமையான பாடல். அது ஒரு பழம்பு நூல் தான் இருக்குது. சனியவன் மூன்றில் ஆறில் தயவு பதினொன்றில் இனி வரும் கர்மம் நன்றாம் எடுத்த காரியங்கள் வெற்றி தனிவெறும் மகிழ்ச்சி உண்டாம் தண்டிகை குதிரை உண்டாம் கனிதரும் மதுரை செவ்வாய் கன்னியருக்கு காமனாம். அற்புதமான பாடல். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தால் அவருக்கு கன்னிதரு மதுரை செவ்வாய் கண்ணீருக்கு காமனாம். ஒரு அழகான பெண்களை பெண்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அல்ல பெண்களை அணிவிக்கக்கூடிய அமைப்பு வந்து விடுமா. எப்படி இருக்கணும்? மூன்று ஆறு பதினொன்று சனிவான் இருக்கணும். இருந்தால் அப்படி அமைப்பு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அப்படி அமைந்தவர் லக்னாதியாக போயிட்டாருன்னா, அவர் ராகு சம்மந்தப்பட்டார்னா இந்த பலன் அப்படியே எடுத்துக்கலாம். ஏன்னா ராகு வந்து போகக்காரகம். லக்னாதி சனி பகவான் லக்னாதி வந்துட்டார்னா அந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் அமைச்சு கொடுப்பார். இந்த பாடல்படி அவர் சொன்னதுக்கு ஆமான்ட்டார். இளமை காலத்தில் சில விஷயங்கள் நடந்தது உண்மை. ஆனால் நான் யாரையும் தேடி போகலை, தேடி வந்தாங்கன்னு சொன்னார். ஆனால் அந்த விதவை பெண் தொடர் மட்டும் ஒரு பத்து வருடம் தொடர்ந்திருந்தது. அதே மாதிரி அவங்கள விலகிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பெண் வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி அடைஞ்சேன், ஒரு பெரிய வருமானத்தை ஈட்டினேன், சொத்துக்கள் சேர்த்தேன் என்று அவர் வாக்குமூலம் கொடுத்தார். புலிப்பாணி முனிவரின் கட பாடல் படி கிரகம் அவருக்கு அமைந்ததால், திசாபதி நடைமுறைக்கு வந்ததால் அந்த ஜாதகருக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி அப்படி சூழ்நிலை நடந்து அவர் அதில் அதை கடந்து வந்திருக்கிறார். இப்போ தற்போது அடியே இன்னொரு கருத்து சொன்னோம். மூணு மொத்த நாலு பாட்டு, அது இப்போ நிறைய பாட்டு சொன்னோம். எல்லா பாட்டு சொல்லியிருந்தால் வீடியோ பத்தா நீளம் போயிடும். முதல்ல ஒரு பாட்டு சொன்னோம் லக்னாதிபதி பலத்தை பற்றி. அடுத்து வந்து விதவை சம்மந்தப்பட்டதோடு சொன்னோம். அடுத்தபடியாக பார்த்தீங்களா லக்னாதி சனிபானம் வந்து மூன்று ஆறு பவனில் இருந்து ராகு தொடர்பு வந்தால் அவங்க எப்படின்னு சொன்னோம். இவர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் கூடி மூன்றாம் இடத்திலிருந்து இருந்தால் விதவை பெண் தொடர்புன்னு சொல்லி பாடல் இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு சூட்சம் என்ன கேட்டிங்களா, விதவை கிரகத்துக்குரிய விதவை விதவைக்குரிய கிரகம் வந்து சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த ரெண்டு தொடர்பு ஏற்பட்டுட்டா நடைமுறைக்கு வரும். பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணத்துக்கு மூணில் சுக்கிரன் செவ்வாய், அவரை சனி பகவான் ஆறுலேருந்து பத்தாம் வரை பார்த்துறார். அப்போ லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருந்து சனி பகவான் தொடர்பு வந்துட்டால் அவங்களுக்கு இது மாதிரி ஒரு கைம்பெண்ணை சேரக்கூடிய அமைப்பு வந்துவிடும். இந்த மூணு பேர்த்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒருத்தர் லக்னாதியாக இருக்கணும் ஒன்று, ரெண்டாவது ஒரு சுகாதியாக இருக்கணும் ரெண்டு, மூணாவது லக்னாதிபதி சுகாதி இருக்கணும். இந்த மூணு யாராவது வலுவாக இருக்கணும். பாருங்க, ஒரு இப்போ ஏன் நான் நாலாம் அதிபதி கேட்டிங்கன்னா, நாலாம் இடங்கிறது வந்து கேரக்டர்னு சொல்லக்கூடாது. ஒரு ஜாதகருக்கு நாலாம் அதிபதி சுக்கர சுக்கரனா செவ்வாயை வந்து மூன்றுக்கு வந்துட்டாவே கற்பனை கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மூணில் செவ்வாய் சுக்கிரன் வந்து விதவைக்குரிய கிரகமான சனி பகவான் பார்த்து இந்த மூணு பேர்த்து லக்னாதிபதி ஒருத்தராக வந்துட்டார்னா இந்த சம் அப்படி நடக்கும். இதை நீங்கள் உங்கள் அனுபவத்தில் உணர்ந்து பார்த்தா தெரியும், மேலோட்டம் பார்த்தா தெரியாது. உங்கள் ஜாதகம் அப்படி கிரகம் இப்போ இருந்து உங் சில ஒரு சிலருக்கு பார்த்தா விதவையோட தொடர்பு ஏற்பட்டிருக்கும். இது மாதிரி கிரகம் இருக்கான்னு பார்த்தீங்களா கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எல்லா விதியும் எடுத்துக்க முடியாது, இந்த விதியை எடுத்து பார்த்துக்கலாம். இது விதவை தொடர்புக்கு விதவை நட்புக்கெல்லாம் நிறையான விஷயங்கள் விதிகள் இருக்குது. அதில் ஒன்று மட்டும் ஒன்று சொல்லியிருக்கிறோம். நிறையா விதிகள் பதினஞ்சு பாடல் இருக்குது. விதவையோட வாழக்கூடிய, தொடர்பு பெறக்கூடிய, அல்ல கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு பாடல் பதினஞ்சு பாடல் இருக்குது. அதில் ஒரே பாடல் தான் சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகத்துக்கு பொருத்தமான ஒரு பாடல் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பாடல் மாறுபடும் இருக்கட்டும்.
இப்போ எதுக்குன்னா ஒரு ஜாதக இவருக்கு பாருங்கள், புலி இது சுகர்நாளில் ஒரு பாட்டு இருக்குது. ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் ராகு இருந்து அவருக்கு வந்து நாவலர், நாவலர்னா இசை, இவருக்கு இசை ரொம்ப பிடிக்கும், நிறைய பாடல் விரும்பி கேட்பார். கவிஞரை பிடிக்கும், ஜோதிடர் பிடிக்கும். அவர் சொன்ன வாக்கு மூலம் நான் அடியேன் சின்ன வயசுல நிறைய ஜோசியர் பார்ப்பேங்க. என்னோடய சின்ன வயசில் நிறைய பாடலை படி சொன்ன ஜோசியர் நிறைய பார்த்தோம். இடையில வந்து அது மாதிரி ஜோசியர் இல்லை, இல்லை குறைஞ்சிட்டாங்க. உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் உங்கள் மேலே ஒரு பற்று ஏற்பட்டு ஒரு பிரியம் ஏற்பட்டு வந்தேன் என்று சொல்லி அவருக்கு சில பாடலை சொல்லி அனுப்பி வைத்தோம். அவர் வந்து அடியேன் எதிர்பார்த்த விட அதிகமாக கொடு, பணம் முக்கியம் இல்லை, அவருடைய மனசு இடம் பிடிச்சது முக்கியம். அவர் ஒரு ஒரு ஜோதிடக்குரிய சன்மானத்தை கொடுத்தாரு, தப்பு இல்லை. பணம் பொ பொருட்டல்ல. ஒரு வாடிக்கையாளரை வெகு தூரத்திலிருந்து வரவழைத்து அவர் தன்னுடைய ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய பலனை கேட்டு சந்தோஷம் அடைவதில் இருக்கிற சந்தோஷம் வேறே இல்லை. இருக்கட்டும். அவர் ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் எட்டில் சுக்கிரன் செவ்வாய் இருந்து அவரை சனி பார்த்து விட்டால், சனி பகவான் லக்கணாதே வந்துட்டாலும் அந்த மூணு விதத்தில் ஒரு லக்கணம் வந்துட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விதவை பெண்களால் நன்மை ஏற்படும், யோகம் ஏற்படும், திசாபதி நன்மைக்கு வர வேண்டும் என்று கூறி மீண்டும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.